பத்ம ஹஸ்தம். அம்பாளின் கழுத்து வர்ணனைக்கு பின் அவளுடைய கரத்தின் விசேஷத்தை 70, 71 ஸ்லோகங்களில் சொல்லுகின்றார் ஆச்சாரியார். கரத்தை பத்மத்தோடு ஒப்பிடுவதுதான் இயல்பு. அதற்கு ஏற்ப முதல் ஸ்லோகத்தை பத்ம சம்பந்தமான பிரம்மாவை சம்பந்தப்படுத்தியும், இரண்டாவதாக அவருக்கும் தாயான பத்மாவதியை சம்பந்தப்படுத்தியும் பாடியிருக்கின்றார். சுவாமி சிக்ஷணம் பண்ணும் பொழுது ரக்ஷணம் தருபவள் அம்பாள். தண்டிப்பது தகப்பனார் கடமை என்று அவர் காட்டினால், தயை தாயின் சொரூபம் என்று அவள் காட்டுவாள். பிரம்மா பரமேஸ்வரன் மாதிரியே 5 தலைகளை வைத்துக்கொண்டு தப்பு காரியம் பண்ணிய பொழுது பரமேஸ்வரன் சிக்ஷணமாக அவருடைய ஒரு தலையை கிள்ளி போட்டு அவரை சதுர்முகனாக ஆக்கினார் என்பது கதை. அவருக்கு 4 தலைகள் எப்படி தப்பியது? தலை தப்ப அந்த தம்பிரான் செய்த புண்ணியம் எது என்று ஆச்சாரியார் சொல்லுகின்றார். அபயம் என்று அம்பாளிடம் ஓடியதுதான் அந்த காரியம் என்கிறார். இவள் ஹஸ்தத்தால் அபயம் காட்டாமலே சரணத்தாலேயே கொடுத்து விடுகின்றவள். இங்கே கற்பனை அழகுக்காக அதை மாற்றிச் சொல்லுகிறார். அம்பாளுக்கு எத்தனை ஹஸ்தம்? 4. பிரம்மாவுக்கு மிஞ்சின சிரசுகள் எத்தனை? 4. சரசிஜ பவன் என்று அவருக்கு பெயர். ஏனென்றால் அவர் தாமரையில் உதித்தவர். அம்பாளுடைய ஹஸ்தமும் தாமரை மாதிரி இருக்கின்றது. தோள்பட்டையிலிருந்து வரும் அவளுடைய புஜம் தாமரை தண்டு மாதிரியும், அதன் முடிவில் வரும் ஹஸ்தம் தாமரை பூ மாதிரியும் இருக்கின்றது. தாமரைக்கு தாமரை ஜாதி அபிமானத்தால் உபகாரம் பண்ணும் தானே. அதனால்தான் தாமரையில் பிறந்ததால் தன் ஒவ்வொரு சிரசுக்கும் அம்பாளின் ஒவ்வொரு தாமரை ஹஸ்தத்தில் அபயம் கேட்டு பிரார்த்தித்ததுதான் அந்த சிரங்களை காப்பாற்றி கொடுத்தது என்கின்றார். அம்பாளின் ஹஸ்தத்தை தாமரை என்று சொன்னது அதை குறைவுபடுத்திவிட்ட உவமை என்று அப்புறம் ஆச்சாரியாருக்கு தோன்றி பிழை திருத்தம் பண்ணி அடுத்த ஸ்லோகத்தை மகாலட்சுமியை சம்பந்தப்படுத்தி கொடுக்கின்றார். பத்மதளங்களின் நுனிபாகம்தான் ஜாஸ்தி சிவப்பாயிருக்கும். அம்பாளுடைய பத்மஹஸ்தத்தில் தலங்களின் ஸ்தானத்தில் உள்ள விரல்களின் நுனியோ அதைவிட சிவப்பாயிருக்கின்றது. இந்த காந்தியை பத்மம் எங்காவது பெற முடியுமா? தப்பான உவமையை சொல்லிவிட்டோமே. ஆனால் அம்பாள் கொடுத்த வாக்கால் தானே சொன்னோம். பத்மத்திற்குள்ளே லக்ஷ்மி வாசம் பண்ணுகின்றாளே, அவள் சரணத்தில் அரக்கு நலுங்கு வேறு பூசிக்கொண்டு அந்த விரல்கள் விளையாட்டாக பத்மதளங்களின் நுனிகளை நிமிண்டிக் கொண்டிருந்திருக்கலாம். அப்பொழுது அந்த சிவப்பும் சேர்ந்து சிவப்பு மும்மடங்கு ஆகிவிடும் அல்லவா? லட்சுமி சொன்னதால் அம்பாளுடைய ஹஸ்தம் சகல ஸ்ரீயும் தரும் என்பது தாத்பரியம். Thanks for வாட்சிங்.